ஐயா நாய் உங்களுதா?
ஆமாம்.
ஓகேங்க ஐயா. நாய் வளர்த்துறீங்க, உங்களுக்கு நாய் வளர்த்துனால யாருக்கும் மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் தான் வளர்த்துறீங்களா?
ரொம்ப பிடிக்கும்.
நல்லபடியாக வளர்த்துறீங்க. எத்தனை வருஷமாக நாய் வளர்த்துறீங்க?
5 5 5 5 5 5 5 5 6 வருஷம்
5-6 வருஷமாக வளர்த்துறீங்க. நாய் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் தானே வளர்த்துறீங்க?
பிரச்சனை தான் வளர்க்கணும்.
பிரச்சனை. சரிங்க ஐயா. இந்த ரோட்லலாம் நாய் வந்து நிறைய குறுக்க போய் நிறைய விபத்து நடக்குது, அடிபட்டுறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய
அது நிறையா வருது. சண்டை பண்ணுறது, காடிக்கு போகிற ரோட்டில் போகிற நேரம் காடிக்கிறது, வெளியில் போகிறவங்க போய் சுற்றி சுற்றி காட்டுறது.
சண்டை பண்ணுறது. அப்போ ரோட்டில் போகிற நாய்ங்க தான் எந்த மாதிரி நாய் வந்து குறுக்க போகுதுங்கிறீங்க.
ஆ ஆமாம்.
மற்றபடிலாம் வீட்டில் வளர்த்த நாய் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறீங்க.
நல்லா இல்லை வீட்டில்.
சில நாய்ங்களாம் போய் வீட்டில் வளர்த்துறத கடிக்க போகுது, அதை எப்படிங்க நீங்கள் எப்படி சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க?
நான் கடைக்கு போய் விட்றது இல்லைங்களே.
விடுறதில்ல, நீங்கள் நல்லபடியாக வளர்த்துறீங்க.
ஆமாம்
அது எது நம்ம என்ன வளர்த்துனாலும் அது நல்லபடியாக வளர்த்தணும்.
ஆமாம்.
அது யாரையும் கடிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும், பிரச்சனை இல்லாமல் வளர்த்தணும், யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் வளர்த்தணுங்கிறீங்க.
பிரச்சனைலாம் ஆமாம், பிரச்சனைலாம் பிரச்சனை பிரச்சனை சாதம் வளர்க்கலாம்.
பிரச்சனை இல்லாமல் வளர்த்தணும். நீங்கள் எப்படி இந்த 6 வருஷமாக வளர்த்துறீங்க? என்ன உங்களுக்கு இப்போ நான் நாய் வளர்த்துறீங்க, இப்போ இந்த 6 வருஷமாக வளர்த்துறீங்க, இந்த நாயினால் உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது?
இது என்ன ஒன்றுமே என்ன ஒரு பலமே இல்லை. வீட்டுக்கு நல்ல ஒரு ஒரு கெட்ட வரும். அப்படியே வேறு நைட்டு ஒரு நல்லது கெட்டது வலிக்குது.
ஆ ஆ உழைக்குது.
அவர் நம்மளுக்கு
ஓ, வீட்டில் வளர்த்துனா நாய் வந்து யாராச்சும் வருவாங்க, திருடர்கள் வருவாங்க, உழைக்கும், போவாங்க, உழைக்கும்.
வருவாங்க, போவாங்க.
அதாவது யார் வராங்கன்னு காட்டி கொடுக்குறது தான் நாய் வளர்த்துறீங்க.
காடி கொடுக்குறது என்ன ஏதுன்னு பார்க்குறது.
அதுக்கு தான் நாய் வளர்த்துறீங்க. அது யாரையும் கடிக்கிறதுக்கு வளர்த்துறதில்ல,
கடிக்கிறதுக்கெல்லாம் போகாது, கடிக்கிறது போக விடுறதில்ல.
கடிக்க போகாது, அந்த மாதிரி தான் வளர்த்தணுங்கிறீங்க.
ஆமாம்.
நல்லதுங்க.
காக்கா கடிக்குது, வெளியே வருதெல்லாம்.
ஆ ஆ அதாவது நாய் வளர்த்துறது நல்லது தான். ஆனால் நாம் வந்து ஒரு நாய் வளர்த்துறோம்னா அது நல்லபடியாக வளர்த்தணுங்கிறீங்க.
ஆமாம்.
அப்படி தானே சொல்ல வரீங்க?
அதுதான் நான் நல்ல வழியெல்லாம் நான் வளர்க்கவே கூடாது.
ஓ, நல்லபடியாக நாய் வளர்த்தணும். அப்படி நல்லபடியாக வளர்த்த முடியல, நம்மளால் முடியல, அது தகுதி இல்லைன்னா நம்ம நாயை வளர்த்தக்கூடாதுங்கிறீங்க.
வளர்க்கக்கூடாது.
நாய் வந்து ஒரு நன்றி விசுவாசம் பார்க்கும் கண்டிப்பாக.
பார்க்குவாங்க. ஆ
ஆனால் நாயால் நிறைய விஷயம் நல்லது இருக்குது, கெட்டதும் இருக்குது.
ஆமாம். கெட்டது இருக்குது.